சந்தோஷ புன்சிரிப்போடு இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் நம் சபைய மக்கள் அனைவருக்கும், அவர்களுடன் வந்திருக்கிற அவங்களது உறவினர், விசு நண்பர்கள் எல்லோருக்கும் எங்கள் இதயம் நனை நிறைந்த வந்தனங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வத்தையும் சிருஷ்டித்த வல்லமை சர்வ வல்லமையுள்ள தேவனை தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டதால் மேலான ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு இளம் பெண்ணின் உண்மை வாழ்க்கை சம்பவத்தை கதை பிரசங்கமாக உங்களுக்கு கூற அறுவடை ஏஜி சபையின் மகளிர்களாக இங்க வந்திருக்கிறோம். அது யாருடைய சரித்திரம் என்று தெரியுமா? ஆமாம், மோவாபிய பெண் ரூத்தின் சரித்திரம் தான் அது. யூதா தேசமெங்கும் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. பஞ்சத்திற்கு தப்ப பெத்லகேம் ஊரானாகிய எலிமெலேக்கு தன் மனைவி மற்றும் இரண்டு குமாரர்களோடும் மோவாப் தேசத்தில் குடியிருந்தான். சிறிது காலத்தில் குடும்ப தலைவனாய் இருக்கிற எலிமெலேக்கு மோவாப் தேசத்திலே இறந்து விடுகிறான். வாலிபர்களான மக்லோன் கிலியோனுக்கு தாய் நகோமி திருமணம் செய்து வைக்க விரும்புகிறார். கல்யாணமா கல்யாணம், மோவாபிலே கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், மோவாபிலே கல்யாணம், மக்லோனுக்கு கல்யாணம், ரூத்தோடு கல்யாணம், கிலியோனுக்கு கல்யாணம், ஓர்பாளோடு கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். ஆஹா, ஓஹோ. தடபுடலாக நடந்த திருமணத்தில் ஆடம்பரத்து ஆடம்பரத்துக்கு குறைவில்லை. ஒரு மருமகள் வந்தாலே இங்க குடும்பம் தாங்காது. ஆனால் இங்கே நகோமி வீட்டில் ஒரே நேரத்தில் இரண்டு மருமகள்கள், எப்படி இருக்கும் அந்த குடும்பம்? ஆனா எனக்கு இப்போ ஒரு கதை, ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. புதுசா கல்யாணமாகி வீட்டிற்கு வந்த மருமகள் கிட்ட மாமியார் சொன்னாங்களாம், என் அருமை மருமகளே, இந்த வீட்டுக்கென்று சில வன்முறை வரைமுறைகள் இருக்கு. இது ஒரு அமைச்சரவை மாதிரி. ஆ, உங்க மாமனார் இருக்கிறாரே, அவர்தான் இங்கே முதல்வர். அவர் பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை, இது இது எல்லாத்தையும் இந்த துறைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். நான் தான் துணை முதல்வர். நான் என்ன துறை பார்த்துக் கொள்வேன் தெரியுமா? உள்துறை, நிதித்துறை, ஜவுளித்துறை, இவை எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன். இது என்னுடைய பொறுப்பு. உன் வீட்டுக்காரன் இருக்கிறானே, அதாவது என்னுடைய மகன், அவன் வந்து வீட்டு வசதி துறை, போக்குவரத்து துறை எல்லாவற்றையும் அவன் பார்த்துக் கொள்வான். இந்த செயலாக்கத்துறை, விளையாட்டுத்துறை, இதையெல்லாம் உன் நாத்தனார் பார்த்துக் கொள்வார். இதுல உனக்கும் ஒரு பொறுப்பு தரலாம் என்று இருக்கிறேன். நீ உணவுத்துறை, குடும்ப நலத்துறை, சுகாதாரத்துறை, இது எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுமா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே மருமகள் அழகான ஒரு சிரிப்பு சிரித்து சிரி சிரித்தாளாம். பரவாயில்லையே, நம்ம மருமகள் நம்மளுடைய டீலுக்கு ஒத்து வராளே என்று சொல்லி மறு அவள் என்ன சொல்ல போகிறாள் என்று மாமியார் பார்த்து கொண்டிருந்தாங்களாம். அப்ப அந்த மருமகள் சொன்னாலாம், ஐயோ அத்தை, இதெல்லாம் இந்த பெரிய பொறுப்பெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, இதை நீங்களே வச்சுக்கோங்க, நானு சாதாரண ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இந்த மாமியார் என்ன செய்வாங்க இல்லையா, எதிர்கட்சி தலைவராக இருந்தால். இப்படி இருக்கும்போது ஆனா நம்ம ரூத்தோடைய வீட்டுல பாருங்களேன், அவங்க வீடு எப்படி இருந்தது தெரியுமா? இன்றைய குடும்பத்தோட நிலைமை இப்படி இருக்க, ஆனால் நகோமி குடும்பத்துல எப்படி நடந்துச்சு பாருங்க. நகோமிக்கு கிடைத்தது இரண்டு தங்கம்ங்க, கட்டி கரும்புங்க. அவங்கள பார்த்து ஊரார் ஜனங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? குடும்பம்
நல்ல குடும்பம், அன்பான குடும்பம், நகோமி குடும்பம், குடும்பம், நல்ல குடும்பம், அன்பான குடும்பம், நகோமி குடும்பம்.
வேதம் கூறும் அன்பை இவர்கள்
ஒருவருக்கொருவர் காட்டியே சுற்றத்தார்க்கு மாதிரியாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர்.
சந்தோஷமா இருந்த இந்த குடும்பத்துல யாரு கண்ணு பட்டதோ தெரியல, அடிக்கு மேல அடி. மக்லோன் கிலியோன் இரண்டு பேரும் இருந்துட்டாங்க. அப்பொழுது நகோமி தனிமை
தனிமை பட்டேனே, கணவனை இழந்தேனே, மகன்களையும் இழந்தேனே, ஐயோ இனி நான் என்ன செய்வேன்? இன்று வரை இருந்த வாழ்வில் இனிமையும் கசந்து போச்சு. என்னை காண்பவரெல்லாம் என்னை என்னவென்று அழைப்பார்? கலங்கி தவிக்கும் என் நெஞ்சை யார்தான் ஏற்ற முடியும்?
பத்து வருஷம் இருந்த மொத்த சந்தோஷமும் முடிஞ்சு போச்சு. மாமியார் மக மருமகள் கிட்ட சொன்னாங்க, ஏமா நீங்க உங்க வீட்டிற்கே திரும்பி போயிடுங்கம்மா, நீங்க என்கிட்ட அன்பா இருந்தது போல ஆண்டவரும் உங்களுக்கு தயவு செய்வார்மா, நான் யூதா தேசத்துக்கு திரும்பி போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூன்று பேரும் அழுறாங்க. மருமகள் ஓர்பாள் மாமியாரை முத்தமிட்டு செல்கிறாள், தன் வீட்டிற்கு செல்கிறாள். ஆனால் மருமகளாகிய ரூத் என்ன சொன்னால் தெரியுமா? நீ
இல்லாம நான் எங்கே போவேன் மாமி, நீ இல்லாம நான் எங்கே வாழ்வேன் மாமி, நீ இல்லாம நான் எங்கே போவேன் மாமி, நீ இல்லாம நான் எங்கே வாழ்வேன் மாமி, நீ போகும் இடத்தில் நானும் வருவேன், நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உன் ஜனம் என் ஜனம் என்றாகும், உன் தேவன் என் தேவன் என்றாகும்.
மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசி முடிக்கிறாள் மருமகள் ரூத். மாமியார் என்னதான் செய்ய முடியும்? மருமகளின் அன்பு தொல்லை நகோமியால் மறுக்க முடியவில்லை. இருவரும் பொடி நடையாய் நடந்து பெத்லகேம் ஊர் வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் பெத்லகேம் ஊர் வந்து அறிந்த ஊரார் நகோமியின் வீட்டின் வீட்டு முற்றத்திலே கூடுகின்றனர். ஒருவருக்கு ஒருவர் நகோமி வந்திருக்கிறாள் என்று பேசிக் கொள்கின்றனர். உடனே நகோமி என்ன சொன்னால் தெரியுமா?
வெறுமையாக திரும்பி வந்தேன், சிறுமையாக நின்றேன், நகோமி என்றென்னை அழைக்காமல் மாறாள் என்றே சொல்லுங்கள். நிறைவாய் செல்ல என்னை தேவன் வெறுமையாக்கிவிட்டார், மிகுந்த கசப்பை தந்து விட்டார், கலங்கி தவிக்கிறேன்.
வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்திலே பெத்லகேம் வந்து பெத்லகேம் வந்த ரூத் போவாஸ் என்ற உறவின் முறையினால் நிலத்திலே அறுக்கிறவர்கள் பின்னே சென்று கதிர்களை பொறுக்குகிறாள். ரூத்தை பார்த்த போவாஸ் கண்காணியை பார்த்து கேட்கிறார்,
கதிரெடுக்கும் இப்பெண் யார் என்று நீயும் சொல்லையா, அவளை நீயும் அறிந்திருந்தால் கொஞ்சம் நீயும் சொல்லையா, அவளை நீயும் அறிந்திருந்தால் கொஞ்சம் நீயும் சொல்லையா?
பதிலாக கண்காணி போவாசை பார்த்து சொல்கிறார்,
மோவாப் தேசத்து பெண்ணா நகோமியோடு வந்தார், அறுவடையில் சிந்துவதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்றார்.
காலை முதல் மாலை வரை இங்குதான் ஐயா இருக்கிறாள் என்று கூறி முடித்தான் கண்காணி. உடனே போவாஸ் அவள் மேல் இரக்கம் கொள்கிறான். மகளே,
ரூத் மகளே, நீ கொஞ்சம் இதை கேளாயோ, இதை கேளாயோ, இதை கேளாயோ. கனிகளை பொறுக்கிக் கொள், இங்கே
தண்ணீர்
ஒரு தீங்கும் உனக்கிராது. என் தண்ணீரை குடித்துக் கொள், பசியார சாப்பிட்டுக் கொள், திட்டம் இதுவே கேளாயோ.
இதை கேட்ட ரூத் ஆனந்த சந்தோஷம் அடைகிறாள். ஆமாம், சந்தோஷம் தலைக்கேறி விட்டது அவளுக்கு. இன்றைய தினம் இனி இனிதாக முடிந்ததென்று தன் மாமியாரிடம் ஓடோடி வருகிறாள்.
நான் இனிக்க ஒரு செய்தி சொல்லுவேன், இந்த நாளில் நடந்த ஒரு செய்தி சொல்லுவேன். மோவாப் நிலத்திலே இன்று நான் கதிர் பொறுக்கினேன், உண்ண உணவும் குடிக்க தண்ணீர் தந்து உதவினார்.
இதை கேட்ட நகோமி ஆனந்த சந்தோஷம் அடைகிறாள். தன்னை நம்பி தன் பின்னே வந்த மருமகள் ரூத்தின் வாழ்வு நலம் பெற போவாஸ் வழி செய்வான் என்று நினைத்து சில காரியங்களை கூறுகிறார்.
உறவின் முறையாம் போவாஸ் தன் நிலத்தில் வார்கோதுமை தூற்றுவார். உன்னை சிங்காரித்து களத்திற்கு போய் அவன் கண்ணில் படாதிருப்பார். உன்னை காணும் போது செய்ய வேண்டியதை உனக்கு அவன் போதிப்பார். உனக்கு சௌக்கியம் உண்டாகும்படிக்கு சொற்படி கேள் மகளே.
தன் மாமியார் சொற்படி செய்கிறாள் ரூத். அனைத்தும் ஒழுங்கும் கிரமமாக நடந்தேறுகிறது. போவாசை ரூத் நீ சுதந்திரவாளி என்று கூற போவாஸ் அவள் குணத்தை மெச்ச மறுநாள் காலமே நெருங்கின சுதந்திரவாளியை சந்திக்கிறான் போவாஸ். நெருங்கி நெருங்கின சுதந்திரவாளியோ ரூத்தை விவாகம் செய்ய சம்மதியாததினால் தானே ரூத்தை விவாகம் செய்து கொள்கிறான் போவாஸ். போவாஸ் ரூத் சந்த தம்பதியாருக்கு ஓபேத் என்ற அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. நகோமி அந்த குழந்தையை சீராட்டி வளர்க்கிறார். தன் மாமியாருக்கு இசைந்து கீழ்ப்படிந்து வாழ்ந்தபடியினால் இயேசுவானவரும் கூட இந்த சந்ததியில் பிறக்கும் பாக்கியத்தை பெற்றாள் ரூத். ஒரு மங்கள பாட்டுடன் என் இசை வழி ந- செய்தியை நாங்கள் முடிக்கிறோம்.
சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி சிறியேசுநாதனுக்கு சுபமங்களம். பாரேழு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேழு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி சிறியேசுநாதனுக்கு சுபமங்களம்.